ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து ஆம்லேட் முட்டை குழம்பு தாங்க வைக்க போகிறேன். இது வந்து சின்ன வயசில் எங்கள் அம்மா எங்களுக்கு செஞ்சு தர்ற குழம்பு தான். அதாவது முட்டை கம்மியாக இருக்கும்போது எப்படி அதில் குழம்பு வைக்கலாங்கிறதுக்கு தாங்க இது ஆம்லேட் மாதிரி போட்டு குழம்புக்கு வந்து பாருங்கள், நான் வெங்காயம், தக்காளி, ஒரு 3 உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் மசாலாவுமே எப்பவுமே அரைக்கிறது போல தான் தேங்காய், வெங்காயம், 2 தக்காளி போட்டு அரைச்சி அதிலேயே குழம்புக்கு தேவையான வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடியும் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் மட்டும் இன்னும் போடலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆம்லேட் போடுறதுக்கு ஏற்கனவே நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு நல்லா காய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த 3 முட்டையை உடச்சி ஆம்லேட் போடணும். இப்போ வந்து 3 முட்டையை இந்த கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி நம்ம வந்து அதுக்கு ஆம்லேட் போடுறதுக்கு ரெடி பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பொடியை நறுக்கி வச்ச வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். 3 முட்டை, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகா பொடி, உப்பு எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம நல்லா அடித்து ஆம்லேட் போட்டுடலாம், கலக்கிக்கிடுவோம். இதை நல்லா கலக்கி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கல் நல்லா காஞ்சிட்டு தோசைக்கல்ல ஒரு ஸ்பூனு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இது வந்து நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது இந்த முட்டை குழம்பு எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரியெல்லாம் இப்போ நம்ம யாருமே செய்கிறதில்ல. சிம்மில் வச்சிடலாம். ரைட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த ஸ்டவ்வை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம குழம்புக்கு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த பாத்திரத்தில் நான் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கின உடனே அடுத்தது தக்காளி. தக்காளியெல்லாம் குழம்புக்கு எங்கள் அம்மா ரொம்ப போடவே மாட்டாங்க. இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இருந்தாலும் கரெக்டாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கையும் அப்படியே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு நான் போட்டுக்கிடுறேன். இந்த பாருங்கள், இதுக்கு வந்து இந்த குழம்புக்கு மஞ்சள் பொடி சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இந்த வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மசாலாவை இதில் அப்படியே போட்டுடலாம். இந்த மிக்சியில் தண்ணி ஊற்றி அப்படியே இதில் சேர்த்துக்கணும். குழம்பு நம்ம எவ்வளோ திக்காக வேணுமோ அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு நல்லா திக்காக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். நம்ம வந்து ஒரு தட்டை வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம வந்து இந்த பாருங்கள், இப்போ இந்த ஆம்லேட்டை டைமண்ட் போட சதுர சதுரமாக வெட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பெரிய கத்தி எடுத்துக்கோங்க.
இதை குழம்புல போட்டு 2 பீஸும் குழம்பு ஊற்றி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப பெரிய குடும்பம். அதனால் வந்து 9 பேருனா 9 முட்டை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் 4 முட்டையை வச்சு இப்படி ஒரு குழம்பு வச்சு எங்கள் அம்மா எங்களுக்கு தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து 2 பேருக்கே நம்ம 4 முட்டை 5 முட்டை வாங்கலாம். இறக்கும்போது அப்படியே போட்டு இறக்க முடியலாம்.
ஒரு பீஸ் எடுத்து காட்டுங்க.
இந்தா.
சூப்பராக இருக்கு.
சாப்பிடு.
குழம்பு வந்து நல்லா கரெக்டாக நம்ம ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதில் நம்ம ஆம்லேட் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து எங்கள் வீட்டில் சிம்பிளான ஆம்லேட்டு முட்டை குழம்பு தான் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இன்றைக்கி சிம்பிளாக வச்சிங்களா இல்லை ரொம்ப கிராண்டாக குழம்பு வச்சிங்களாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பாருங்கள், இவ்வளவு தான். நான் வந்து இவ்வளவு தான் ஒரு 8 துண்டு தான் போட்டிருக்கேன். மீதி இவ்வளோ துண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது கரெக்டாக இருக்கும். இன்னும் நிறைய போட்டோம்னா ரொம்ப திக்காயிரும். எப்படி சொல்கிறது, ஊற்றி சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு இருக்காது. இந்த பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சிம்பிளான முட்டை குழம்பு வச்சாச்சு. நீங்களும் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலில் சிம்பிளாக வச்சிங்களா, என்ன சமையல் பண்ணீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.